அனைவருக்கும் வணக்கம். ANAND Peruvidaifarm Trichy. நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சிங்கன்னா. நம்ம ஃபார்மில் தூய பெருவிடை கட்டு சேவல் ரகம் வளர்த்திட்டு இருக்கோங்கண்ணா. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா சேவல்லாம் ஒரு 4.5 டு 5 கிலோ வரையுமே, ஃபீமேல்லாம் ஒரு 3 டு 4 கிலோ வரையுமே வரக்கூடிய லைனாக செலக்ட் பண்ணி வளர்த்திக்கிட்டு இருக்கோங்கண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல பட்டாக்கள் எல்லாமே உருவாக்கிட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம பார்த்தீங்கன்னா வீட்டில் சிறிய அளவு ஒரு 5 வருஷமாக வளர்த்திக்கிட்டு இருந்தோம்னா, அதுக்கப்புறம் அதுலேருந்து கிடைத்த அனுபவத்து மூலயமா இப்போ நம்ம ஒரு பண்ணை முறையில் வளர்த்திக்கிட்டு இருக்கோங்கண்ணா. நம்மக்கிட்டே இருந்து வரக்கூடிய குஞ்சுங்கள்லேருந்து பெரிய சேவல் விடை வரைக்குமே விற்பனைக்கு வரக்கூடியதை கண்டிப்பாக நம்மளோட சேனலில் அப்டேட் பண்ணுவாங்கண்ணா. நம்ம ஃபார்மில் அடுத்த கட்டமாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டை பிளாக்கில் கூவதாடி சேவல், கூவதாடி ஃபீமேல் இது ரெண்டையுமே உருவாக்கிட்டு இருக்கோங்கண்ணா. அதுக்கான முயற்சி பார்த்தீங்கன்னா நம்ம டை பிளாக்கில் ஃபீமேலுமே டை பிளாக்கில் சேவலுமே எடுத்து வளர்த்திட்டு இருக்கோங்கண்ணா. நம்மக்கிட்டே இருந்து வரக்கூடிய குஞ்சுங்களில் டை பிளாக் சேவல் வருதா அப்படின்றத கண்டிப்பாக நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போங்கண்ணா. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்கண்ணா. அடுத்தடுத்து கோழி வளர்ப்பு சம்மந்தமான பதிவுகளுமே அதோடு சேர்த்து மெடிசன் பதிவுகள் இது எல்லாத்தையுமே நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாங்கண்ணா. ஆனால் கோழி வளர்ப்பு சம்மந்தமான எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலுமே கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கண்ணா. நம்ம அடுத்தடுத்து அதை பற்றின வீடியோக்கள் பதிவு பண்ணலாங்கண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா.